கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். வேத புத்தகத்திலே புலம்பல் என்கிற ஒரு புத்தகம் இருக்கிறது. எரேமியா என்கிற தீர்க்கதரிசி எழுதினதான அந்த புத்தகம். அவர் தேவனுடைய சமூகத்திலே புலம்புகிறார். நாம் தேவனுடைய சமூகத்திலே புலம்பலாமா வேண்டாமா என்று சொல்லி யோசித்து பார்க்கும்போது, நம்முடைய கஷ்டங்களை தேவனுடைய சமூகத்திலே சொல்லி புலம்புவதிலே தவறு ஒன்றுமில்லை. நம்முடைய கஷ்டங்களை, நம்முடைய பிரச்சனைகளை தேவனுடைய சமூகத்திலே புலம்புவதிலே எந்த விதமான தவறும் இல்லை. ஏனென்றால் வேதத்திலே எரேமியா தேவனுடைய சமூகத்திலே புலம்புகிறார், தேவனுடைய சமூகத்திலே கதறுகிறார், தேவனுடைய சமூகத்திலே தம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் எடுத்து சொல்லுகிறார். நான் இப்படி இருக்கிறேன், நான் இந்த சூழ்நிலையிலே காணப்படுகிறேன், எங்களுடைய ஜனங்கள் இப்படியாக அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதாக 5 அதிகாரங்கள் புலம்பலின் புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 154 வசனங்கள் புலம்பலின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த 154 வசனங்களும் தேவனுடைய சமூகத்திலே அவர் புலம்புகிறார். பாருங்கள், புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவர் புலம்பும் போது சொல்லுகிறார், ஆண்டவரே, என் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் உங்கள் இரக்கத்துக்கு முடிவே இல்லை ஆண்டவரே. உங்கள் இரக்கத்தினால் என் புலம்பலை நீங்கள் மாற பண்ண போகிறீர். உங்கள் இரக்கத்தினால் என் புலம்பலை நீர் மறைந்து போக பண்ணுகிறீர். ஒரு அற்புதத்தை உம்முடைய இரக்கத்தினால் நீர் செய்ய போகிறீர் என்பதாக அவர் தன்னைத்தானே புலம்புகிறதை நாம் வாசிக்கிறோம். பல வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையில கூட நாமும் தேவனுடைய சமூகத்துக்கு முன்பாக புலம்புகிறோம். என்ன புலம்புகிறோம் என்று தெரியுமா? ஆண்டவரே, நான் என்ன செய்வதென்றே எனக்கு தெரியவில்லை. என் கண்ணீர் எனக்கு உணவாயிற்று, என் பிரச்சனைகள் என் தலைமயிரிலும் அதிகமாய் இருக்கிறது என்று புலம்புகிறோம். என்னை விசாரிக்க யாருமே இல்லை ஆண்டவரே, நான் ஒரு விசாரிப்பற்ற சீயோனைப் போல காணப்படுகிறேன் என்று புலம்புகிறோம். என் தோல்விகள் எப்பொழுது ஜெயமாக மாறும் எனக்கு தெரியவில்லையே. ஒவ்வொரு நாளும் நரக வேதனையை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை. என் தலை சாய்க்க ஒரு மடியும் இல்லை. என் தோள் சாய்க்க ஒரு மனிதரும் இல்லை. என் கண்ணீரை துடைப்பதற்கு யாரும் இந்த பூமியிலே இல்லையே. என் வேதனையை சொல்லி அழுவதற்கு எனக்கு யாரும் இல்லையே. எப்பொழுது மாறுமோ என் பிரச்சனைகளும் என் பாடுகளும். மனிதர்களின் கண்முன்னே வாழ்கிறேன், ஆனால் சந்தோஷமாய் நான் வாழவில்லை. ஒரு நடமாடுகிற பிணத்தை போல நான் வாழ்கிறேன். இயேசுவே, என் வேதனையை உம்மிடத்தில் சொல்லி அழுகிறேன். என் குறைகளை தீரும், என் வேதனைகளை மாற்றும்.
நான் இந்த உலகத்திற்கு நல்லதையே தான் செய்கிறேன், இந்த உலகத்திற்கு நல்லதையே தான் நான் செய்து வருகிறேன். ஆனால் அதற்கு பலனாக எனக்கு கிடைப்பது எல்லாம் தீமையாக வருகிறது. அதற்கு பதிலாக எனக்கு வருகிறது எல்லாம் நன்மையாக அல்ல, தீமையைத்தான் நான் அறுக்கிறேனே. நான் என்ன செய்வது ஆண்டவரே? என் சோக கதையை சொல்லி அழுவதற்கு உம்முடைய சமூகத்திற்கு நான் வந்திருக்கிறேன். என் இருதயத்திலே காணப்படும் மன சஞ்சலங்களை எல்லாம் என்னிடத்திலிருந்து எடுத்து போடும். என் கவலைகளையும் என் கண்ணீரையும் உம் ஒருவரால் மாத்திரமே மாற்ற முடியும். மாறாவின் தண்ணீரை மதுரமாக மாற்றினது போல என் வாழ்க்கையையும் மதுரமாக மாற்றும் ஆண்டவரே. என்னால் முடியலை ஏசப்பா. சாவை என் இருதயம் விரும்புகிறது, ஆனால் நான் சாகக்கூடாது. இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து காட்ட வேண்டும். எனக்கு சதி தீட்டினவர்களுக்கு முன்பாக நான் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் ஆண்டவரே. இந்த ஒரு விசை மாத்திரம் எனக்கு மனம் இறங்கும் ஐயா. என்னை கண்ணோக்கி பாரும் ஐயா. உம்மை விட்டால் நான் எங்கே ஓடுவேன்? யாரை தேடுவேன்? எனக்கு எல்லாமே நீங்க தானே. என்னை மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க. நீங்க என்னை மறந்தா என்னால் இந்த பூமியில வாழ முடியாதையா. என் தேவனே, என் தேவனே, இந்த உலகத்தில் ஆண்டவரே இந்த உபத்திரவத்தை தாங்க முடியவில்லை. இந்த உலகத்திலே நான் உபத்திரவத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். என்னை காப்பாற்றும். நான் மனம் நொந்து போய் இருக்கிறேன் ஐயா. ஏசையா, ஏசையா, என்னை காப்பாத்துங்க, என்னை விட்டு விடாதீங்க. என்னால் முடியலப்பா, என்னால் இந்த பூமியில் வாழ முடியலப்பா. ஐயோ, பிரச்சனைகள் என்னை சூழ்ந்து கொள்ளுகிறது, பண தேவைகள் என்னை மிகவும் போட்டு அழுத்துகிறது. பண தேவைகள் ஒரு பக்கம், குடும்ப பிரச்சனைகள் மறுபக்கம், சத்துருவின் பயமுறுத்துதல்கள் ஒரு பக்கம், கடன் கொடுத்தவர்களுடைய டார்ச்சல் ஒரு பக்கம், வேலையில் பிரச்சனை தாங்க முடியலை ஏசப்பா. ப்ளீஸ் ஏசப்பா, என்னை எப்படியாகிலும் காப்பாத்துங்க ஏசப்பா. இந்த உலகத்தினுடைய நிந்தைகள், இந்த உலகத்தினுடைய அவமானங்கள், இந்த உலகத்தினுடைய அசிங்கங்கள் இப்படியாக என் வாழ்க்கையை சின்னா பின்னமாக்கி கொண்டிருக்கிறது ஆண்டவரே. நான் மனம் நொந்து உம்முடைய சமூகத்துக்கு வருகிறேன். நான் மன வேதனையோடு உம்முடைய சமூகத்துக்கு வருகிறேன். எனக்கு தெரியும், நீர்தான் என் வாழ்க்கையை ஆண்டவரே காப்பாற்ற முடியும், நீர்தான் என்னை காப்பாற்ற முடியும் என்று எனக்கு தெரியும் ஆண்டவரே. இந்த பூமியில் என்னால் வாழ முடியல ஆண்டவரே. ஆண்டவரே, துன்மார்க்கமான மனிதர்கள் ஒரு பக்கம், எங்களை ஏமாற்றுகிற மனிதர்கள் ஒரு பக்கம், எங்களை வஞ்சிக்கிற மனிதர்கள் ஒரு பக்கம். தகப்பனே அப்பா, இந்த உலகத்தில் வாழ முடியலப்பா ஆண்டவரே. நான் ஏமாந்து போய் நிற்கிறப்பா.
அப்பா, நான் மற்றவங்களை நம்பி நம்பி ஏமாந்து போய் நிற்கிறப்பா. எல்லாவற்றையும் இழந்து நான் காணப்படுகிறேன் அப்பா. என்னுடைய ஐஸ்வர்யங்களை நான் இழந்து விட்டேன், என் சம்பாத்தியத்தை நான் இழந்து விட்டேன், என் உழைப்பை நான் இழந்து விட்டேன். ஆண்டவரே, என் வாழ்க்கையே நான் தொலைத்து காணப்படுகிறேன், தொலைத்து விட்டேன் ஆண்டவரே. இந்த உலகம் என்னை ஏமாற்றி விட்டது, இந்த உலகம் என்னை வஞ்சித்து விட்டது. நான் எல்லோராலும் புறக்கணிக்கப்பட்டவனாய் உம்முடைய சமூகத்திலே நிற்கிறேன் ஆண்டவரே. எல்லாவற்றையும் பறிகொடுத்தவனாக, எல்லாவற்றையும் பறிகொடுத்தவனாக, ஒரு பரதேசியைப் போல, ஒரு பிச்சைக்காரனைப் போல உம்முடைய சமூகத்திலே நிற்கிறேன் ஆண்டவரே. இறங்கும் ஆண்டவரே, இறங்கும் ஆண்டவரே. நிந்தனையால் நான் நிறைந்திருக்கிறேன். என்னை நீர் விடுதலையாக்குவீராக, என்னை நீர் காப்பாற்றுவீராக, என் வேதனைகளை நீர் மாற்றுவீராக. எப்படியாகிலும் என்னை காப்பாற்றுங்கப்பா, எப்படியாகிலும் என்னை தப்புவீங்கப்பா. ஆண்டவரே, தானியேலை விடுவிச்சிங்களே ஆண்டவரே, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை காப்பாற்றுனீங்களே. இதோ இந்த பிரச்சனையில மாட்டிக்கொண்டிருக்கிற என்னை விடுதலை ஆக்குங்க. யாரும் என் கண்ணீரை துடைக்க முடியாது, யாரும் என் பிரச்சனையை தீர்க்க முடியாது, யாரும் என் வேதனையை மாற்ற முடியாது, யாரும் என் தேவையை சந்திக்க முடியாது, யாரும் என் சூழ்நிலைகளை மாற்ற முடியாது. அப்பா, உம்மாலே எல்லாம் கூடும் ஆண்டவரே. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று வாசிக்கிறோமே. உம்மால் மாத்திரதான் ஆண்டவரே வாழ்க்கையை மாற்ற முடியும். இயேசுவே, என்னை கைவிடாதீங்கப்பா, காப்பாத்துங்கப்பா. அப்பா, ரொம்ப பிரச்சனை பெருசா இருக்கு ஆண்டவரே. என்னை சுத்திலும் பிரச்சனை ரொம்ப பெருசா இருக்கு ஆண்டவரே. எனக்கு பயமா இருக்கு ஆண்டவரே, எனக்கு பயமா இருக்கு ஆண்டவரே. என்னால தூங்க முடியல ஆண்டவரே, என்னால சாப்பிட முடியல ஆண்டவரே. என்னை காப்பாத்துங்க ஆண்டவரே, நீங்க தான் என்னை காப்பாற்றணும். தேவனே, உங்க சமூகத்துல நின்று மன்றாடுகிறேன், என்னை காப்பாற்றும். தேவ பிள்ளைகளே, இவ்விதமாக நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். நான் புலம்பினது போல நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். உங்களை விடுவிக்க, உங்களை தப்புவிக்க, உங்களை காப்பாற்ற, உங்களை கனப்படுத்த, இழந்து போன நன்மைகளை மீண்டுமாய் கர்த்தர் உங்களுக்கு திருப்பி கொடுக்க என் தேவன் வல்லவராக இருக்கிறார். அவரை தேடுகிற ஒருவரையும் அவர் கைவிட்டதே இல்லை. உங்களை கர்த்தர் நினைத்திருக்கிறார். உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக தேவன் மாற பண்ணுவார். நிச்சயமாகவே சொல்லுகிறேன், வேதம் சொல்லுகிறது, அவரின் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினார் என்று சொல்லி வாசிக்கிறது போல, கர்த்தர் உங்களுடைய புலம்பலை, இன்றைக்கு நீங்கள் தேவ சமூகத்தில் புலம்புகிற புலம்பலை தேவன் ஆனந்த களிப்பாக மாற பண்ண வல்லவராக இருக்கிறார். அன்பின் ஆண்டவரே, இந்த வேளையில பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன் ஐயா. கலக்கத்தோடு புலம்பலோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய இருதயங்களை விட்டு கலக்கங்கள் நீங்குவதாக, ஒவ்வொருடைய இருதயங்களை விட்டு வேதனைகள் நீங்குவதாக. என் சகோதரனுக்காக, என் சகோதரிக்காக நான் திறப்பில் நிற்கிறேன். அப்பா, நீங்க தான் எங்களை காப்பாற்ற முடியும். ஏசப்பா, உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். இயேசுவே, இயேசுவே என்று உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். என் நாமத்தினால எவைகளை கேட்டாலும் நான் தருவேன்னு சொன்னீங்களே, என் நாமத்தினால எவைகளை கேட்டாலும் நான் தருவேன்னு சொன்னீங்களே. இயேசு என்ற நாமத்தில் விடுதலை கேட்கிறோம். இயேசு என்ற நாமத்தில் ஆசீர்வாதத்தை கேட்கிறோம். இயேசு என்ற நாமத்தில் ரட்சிப்பை கேட்கிறோம். இயேசு என்ற நாட்கள் நாமத்தினாலே எங்களுடைய மீட்பை நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினாலே விடுதலையை கேட்கிறோம். தகப்பனே, நீர் எங்களை விடுவிப்பீராக, விடுவிப்பீராக, காப்பாற்றுவீராக, தப்புவிப்பீராக. என் தேவனே, என் தேவனே, எங்கள் ஒவ்வொருவரும் நீர் கைவிடாதபடி நடத்தப் போவதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த வேளையில அப்பா ஸ்தோத்திரம், பலவிதமான பிரச்சனையில மாட்டிக்கொண்டிருக்கிற சகோதரனை சகோதரியை எப்படியாகிலும் நீங்கள் காப்பாற்றணும்ப்பா. ஒருவரை கூட நீங்கள் விடக்கூடாது ஆண்டவரே. நீங்கள் எப்படியாகிலும் காப்பாற்ற முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவன் தாமே காப்பாற்றப் போவதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். தேவ பிள்ளைகளே, எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். உங்களுக்காக இரவும் பகலும் எந்த நேரமானாலும் உங்களுக்காக ஜெபிப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோம். உங்களுக்காக நேரம் எடுத்து பாரத்தோடு கூட ஜெபித்து தேவனுடைய சமூகத்திலே உங்களுக்காக மன்றாடுவதற்கு நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறோம். தொடர்பு கொள்ளுங்கள், ஜெபிப்போம், ஜெயம் எடுப்போம். கர்த்தர் நம்மை வாழ வைப்பாராக. ஆமேன், ஆமேன்.